Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. உலகம் முழுக்க இதற்கு முன்பாக நிறைய விமான விபத்துகள் நடந்திருந்தாலும், ஆனால் கடந்த 12ஆம் தேதி அன்று குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்துக்கு பிறகு உலகம் முழுக்கவே, அதுவும் முக்கியமா நம்ம நாட்டில் விமானத்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு பக் பக் திக்கு திக்குன்னு இருக்கும். இவ்வளவு பெரிய விமான விபத்து எதனால் நடந்திருக்க கூடும், கீழே விழுந்து வெடித்து சிதறும் அளவுக்கு இந்த விமானத்தில் என்ன கோளாறு ஏற்பட்டது என்பதை உலகம் முழுக்க இருக்கிற நிபுணர்கள் கணித்த வண்ணமாக உள்ளனர். என்னென்ன கணிச்சிருக்காங்க, இந்த விமானத்திற்கு என்ன நேர்ந்திருக்க கூடும், முக்கியமாக இந்த விமான விபத்துக்கு யார் பொறுப்பேற்க போகிறார்கள் என்பதை தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள மொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யாரையா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். உலகம் முழுவதும் உள்ள நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இதை போல விமான விபத்து ஏற்படுகின்ற நேரத்தில் இந்த விமானம் எதனால் விபத்தை சந்தித்திருக்க கூடும் என்பதை கணித்து சொல்லக்கூடிய நிறைய நிபுணர்கள் இந்த ஏர் இந்தியா விமானமான AA 171 Boeing 787 Dreamliner விமானத்திற்கு என்ன நேர்ந்திருக்க கூடும் என்பதை கணிச்சு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நமக்கெல்லாம் தோணும், நம்ம நினைக்கலாம், அந்த விமானத்தோட பிளாக் பாக்ஸ் தான் கிடைச்சிச்சு இல்லைங்களா, சோ அந்த பிளாக் பாக்ஸ் மூலமாகவே இந்த விமானத்திற்கு என்ன நேர்ந்தது என்பதை தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி பிளாக் பாக்ஸ் எடுத்துட்டாங்க. நம்ம கூட அது சம்பந்தமாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். ஆனால் பிளாக் பாக்ஸ் கிடைத்தாலும் அதுக்குள்ள இருக்கிற டேட்டாவை உடனே ரெக்கவரி பண்ண முடியாதுங்களா, கிட்டத்தட்ட பாருங்க 10 தினங்களுக்கு மேலாக ஆகும் என்று ஃபோரன்சிக் தரப்பிலிருந்து சொல்வது. பிளாக் பாக்ஸ் மற்றும் அதை சுற்றியுள்ள DVR digital video recorder video சம்பந்தமாக, CVR cockpit voice recorder மற்றும் DFDR digital flight data recorder இவை அனைத்தையும் ரெக்கவரி செய்து இந்த பிளைட்டுக்கு என்ன உண்மையில் நேர்ந்தது என்பதை உலக மக்களுக்கு தெரிவிப்பதற்கு 10 தினங்களுக்கு மேலாக ஆகும் என்று சொன்ன பிறகுதான் அதற்கு நடுவில் இந்த விமானத்திற்கு என்ன நேர்ந்திருக்க கூடும் என்பதை நிபுணர்கள் கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் ஒரு விமானம், அதுவும் இதை போன்ற போயிங் ரக பெரிய பெரிய விமானங்கள் வானத்தில் பறந்து கொண்டிருக்கும் போது ஏதாவது ஒரு பழுதை சந்திக்க நேர்ந்தால் உடனடியாக ராட் என்று சொல்லப்படுகின்ற ராம் ஏர் டர்பைன் உடனடியாக அந்த விமானத்திலிருந்து வெளியில் வந்து பழுதை சந்தித்து திணறி கொண்டிருக்கும் அந்த விமானத்திற்கு ஆட்டோமேட்டிக்கா தானாகவே எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுமா. இந்த விமான விபத்தை குறித்து நம்ம முதலில் வெளியிட்ட காணொலியில் இந்த ராட் சம்பந்தமாக சொல்லியிருந்தோம். விபத்தை சந்தித்த இந்த விமானத்தில் இந்த ராட் என்று சொல்லப்படுகின்ற அந்த வசதி இந்த விமானத்தில் பொருத்தப்பட்டிருந்ததா, பொருத்தப்பட்டிருந்த அந்த ராட் வசதி இந்த விமானத்தில் ஒழுங்காக அந்த நேரத்தில் வேலை செய்ததா என்று இது குறித்துதான் உலகில் உள்ள நிறைய நிபுணர்கள் அந்த விமானம் விபத்தை சந்திப்பதற்கு முன்பாக பறந்து கொண்டிருந்த சமயத்தில் பதிவான அந்த வீடியோவில் அந்த ராட் ஒர்க் செய்வதை குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. அந்த விமானம் விபத்தை சந்திப்பதற்கு முன்பாக அந்த விமானத்தில் பொருத்தப்பட்டிருந்த அந்த ராட் கரெக்டா ப்ராப்பரா ஒர்க் பண்ணிருக்கு. இருந்தாலும் அந்த ராட் விமானத்திற்கு எனர்ஜியை கொடுத்த போதிலும் எதனால் அந்த விமானம் மேலெழும்ப முடியாமல் கீழே விழுந்தது என்பதை சரியாக பாருங்க, யாராலுமே கணிக்க முடியலீங்களா? சோ பிளாக் பாக்ஸ் மூலமாக பெறப்படும் துல்லியமான ரிப்போர்ட் 10 தினங்கள் கழித்தோ அல்லது அதற்கு முன்பாகவோ வரக்கூடும். ஆனால் அதற்கு நடுவில் இந்த விமானத்திற்கு என்ன நேர்ந்திருக்க கூடும் என்பதை கணித்து சொல்ற அந்த கணிப்பு ஒண்ணு. இந்த விமானத்துல பறவை மோதி இருக்கலாம். கணிப்பு நம்பர் 2, ஒரு விமானத்திற்கு தேவையானது 2 இன்ஜின்கள். ஏதாவது எப்பவாவது ஒரு சில சமயங்கள்ல ஒரு இன்ஜின் பழுதாக கூடும். ஆனால் ஒரு விமானத்தில் 2 இன்ஜின்களுமே பழுதாகும் அந்த இடம் என்பது ரொம்ப அரிதான நிலை. அதை போல ஒருவேளை விபத்து ஏற்பட்ட இந்த விமானத்தோட 2 இன்ஜின்களும் பழுதை சந்தித்திருக்க கூடும். ஏனென்றால் இந்த விமானம் பறக்க தொடங்கிய சில நொடிகளுக்குள்ளாகவே அதனுடைய சக்தியை இழக்கிறது என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த விமானத்தோட 2 இன்ஜின்களும் ஒரே சமயத்தில் பழுதாகி இருக்கக்கூடும். அந்த விமானத்தை இயக்கிய விமானி கடைசியாக பேசிய வார்த்தை மேடே கால் மூலமாக அழைத்த அழைப்பு, த்ரஸ்ட் not achieved. அதாவது இந்த விமானத்தை மேலெழுப்பி இயக்கக்கூடிய அளவுக்குண்டான உந்துதல் சக்தியை இழந்து விட்டோம் என்பதை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தையானது த்ரஸ்ட் not achieved, மேடே, அவசரமாக உதவி தேவை என்று விமானி கடைசியாக பேசிய வார்த்தை. சோ இதன் காரணமாகவே உலகில் உள்ள நிறைய விமானம் சம்பந்தப்பட்ட நிபுணர்கள் சொல்வது அந்த விமானத்தில் 2 இன்ஜின்களும் ஒரே சமயத்தில் பழுதாகி இருக்கும் என்று. கணிப்பு நம்பர் 3, ஒரு விமானத்துக்கு அடுத்தபடியாக ரொம்ப மிகவும் முக்கியமானது அந்த விமானத்தோட இறக்கைகள். ஒரு விமானம் வானில் பறக்க தொடங்கியதும் அந்த விமானத்தோட இறக்கைகள் விரிவடையும். விரிவடைந்த பிறகுதான் காற்றை சரியாக பேலன்ஸ் பண்ணி அந்த விமானம் வானில் பறக்க தொடங்கும். ஒருவேளை இந்த விமானத்தோட இறக்கைகள் சரியாக வேலை செய்யாமல் இருந்திருக்கலாம். கணிப்பு நம்பர் 4, அந்த விமானத்தை இயக்கிய விமானியோட பிழையாக ஏதாவது இருக்கலாம். கணிப்பு நம்பர் 5, மிக முக்கியமானது எரிபொருள். ஒரு பிளைட்டுக்கு சும்மா நம்ம வண்டிக்கு போடுற மாதிரி பெட்ரோல் டீசல் எல்லாம் போடுற மாதிரி கிடையாதுங்க. விமானத்திற்கு நம்பர் 1 குவாலிட்டியான ஒயிட் பெட்ரோல், அந்த ஒயிட் பெட்ரோல் கெப்பாசிட்டி அந்த விமானத்தோட டேங்க் 1,25,000 லிட்டருக்கு மேல. அந்த விமானம் விபத்தை சந்தித்த சமயத்தில் கிட்டத்தட்ட டேங்க் ஃபுல், சுமார் 1,25,000 லிட்டர் எரிபொருள் இருந்ததாக மீடியா மட்டும் சொல்லலைங்க, அமித்ஷா அவர்களும் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிடுவதற்காக வந்தார் இல்லைங்களா, அவரே பிரஸ்ல சொன்னது. விபத்து நேர்ந்த சமயத்தில் இந்த விமானத்தோட எரிபொருள் ஃபுல்லா இருந்தது, 1,25,000 லிட்டர் இருந்தது. அதுவே எளிதில் உடனடியாக இந்த விமானம் தீப்பற்றுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கலாம் என்பதையும் சொல்லியிருந்தாரு. சரிங்க, இதையே மிக முக்கியமான கணிப்பு கணிச்சு சொல்லணும். அந்த பிளைட்டோட பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளவுன்னு கூகுள்ல பார்த்தாலே தெரியாதான்ட்டு. பிரச்சனை டேங்க் கெப்பாசிட்டி கிடையாது. 1,25,000 லிட்டர் பெட்ரோலை தாங்கி கொண்டு பறந்த அந்த விமானத்துக்கு போடப்பட்ட பெட்ரோல் எரிபொருளில் கலப்படம் ஏதாவது செய்திருக்க கூடும் அப்படின்றத கணிச்சிருக்காங்க. டிஸ்கிளைமர், இந்த காணொலியோட ஆரம்பத்திலே சொல்லிருக்கணும், இருந்தால் நடுவில் சொல்லிடுறோம். இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற அனைத்தும் நாட்டில் நடந்து கொண்டிருப்பவை. விமானம் சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய உலக நிபுணர்களால் கணித்து சொல்லப்பட்ட விஷயத்தை அப்படியே எடுத்து போடுறோம் செய்திக்காக. என்னப்பா இது, நீங்களே சிபிஐ FBI ரேஞ்சில் முடிவு பண்ணி தீர்ப்பு எழுதுவீங்களா அப்படின்னு யாரும் எங்கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க. டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். உலகத்தில் உள்ள விமானம் சம்பந்தப்பட்ட நிபுணர்கள் சொல்வது, ஒருவேளை இந்த விமானத்தோட எரிபொருளில் கலப்படம் செய்திருக்க கூடும். இந்த மாதிரி நிறைய கணிப்புகள். இவ்வளவு பெரிய விபத்தை இந்த விமானம் எதனால் சந்தித்திருக்க கூடும் என்பதை நிறைய விமானம் சம்பந்தப்பட்ட உலக நிபுணர்களால் கணித்து சொல்லினே இருந்தாலும் நமக்கு தேவை பிளாக் பாக்ஸ் ரிப்போர்ட் தானே. துல்லியமான ரிப்போர்ட் 10 தினங்கள் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அப்படியே வெயிட் பண்றோம் நம்பிக்கையோட இந்த பிளாக் பாக்ஸ்ல இருந்து துல்லியமான ரிப்போர்ட் கிடைக்கும்ட்டு. பிளாக் பாக்ஸ் கொடுத்துறோம் துல்லியமான ரிப்போர்ட். ஆனால் அதை உண்மையை மறைக்காம உலகத்துக்கு சொல்லணும் இல்லைங்களா? ஏங்க என்ன பிரச்சனை சொல்லதானே போறாங்க. As per black box report என்னவோ, என்ன ரிப்போர்ட் பிளாக் பாக்ஸ் கொடுக்குதோ அதை நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டதானே போறாங்க. அதுல என்னங்க கேள்விக்குறி எழுப்புறீங்க அப்படின்னு கேட்கலாம். இல்லைங்க, நிறைய கேள்விக்குறி இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அகமதாபாத்ல இந்த விமான விபத்தை சந்திப்பதற்கு முன்பாக டெல்லியிலிருந்து அகமதாபாத் வரைக்கும் இந்த பிளைட் டிராவல் பண்ணிருக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அந்த டெல்லி டு அகமதாபாத் வரைக்கும் டிராவல் பண்ண நிறைய பயணிகளில் ஒரு பயணி தான் பாருங்க, ஆகாஷ் வத்சா என்பவர். அவர் இந்த விமானத்துல டிராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை என்னன்னு ஷேர் பண்ணியிருந்தாரு வித் வீடியோ ப்ரூஃபோட. பாருங்க பாருங்க, இந்த விமானத்துல எதுவுமே ப்ராப்பரா ஒர்க் பண்ணலைங்க. இந்த விமானத்தோட சீட் இன்டர்காம், ஏர்கிராஃப்ட் இன்டர்காம்ல இருந்து சீட்ஸ்ல பொருத்தப்பட்டிருக்கிற மானிட்டர் வரைக்கும் எதுவுமே இந்த பிளைட்ல ஒர்க் பண்ணல. ஏசி முதற்கொண்டு இந்த விமானத்தில் எதுவுமே ஒழுங்கா செயல்படவில்லை என்று அந்த ஆகாஷ் வத்சா என்கின்ற பயணி விபத்தை அகமதாபாத்தில் சந்திப்பதற்கு முன்பாக டெல்லி டு அகமதாபாத்ல டிராவல் பண்ண சமயத்துல பதிவு பண்ணிருக்காரு ஏர் இந்தியாவை டேக் பண்ணி. ஏன் சம்பந்தப்பட்ட ஏர் இந்தியா அதிகாரிகளோ அல்லது விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் யாருமே ஒரு பயணி இவ்வளவு சீரியஸான விஷயத்தை வீடியோ ப்ரூஃபோட போஸ்ட் பண்ணிருக்காரு. அந்த விமான விபத்தை சந்திப்பதற்கு முன்பாக வரை யாருமே பாருங்க அந்த பயணி பதிவிட்ட பதிவை பார்க்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை. ஒரு லாரி டிரைவர் அல்லது ஒரு பஸ் டிரைவர் ரொம்ப தூரம் இந்த வண்டியை ஓட்டிட்டு போறாங்கன்னு சொல்லும் போது அந்த வண்டியை எடுப்பதற்கு முன்பாக எல்லாம் ஒழுங்கா ஒர்க் பண்றான்னு செக் பண்ணுவாங்க. இந்த வண்டியில ப்ராப்பரா எல்லாமே ஃபங்க்ஷன் பண்ணுதா, டயர்ல காத்தெல்லாம் கரெக்டா இருக்கா, பெட்ரோல் ஒழுங்கா போட்டிருக்கா, டீசல் ஒழுங்கா போட்டிருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் பாருங்க பஸ்ஸையோ லாரியோ எடுப்பாங்க. ஆனால் விமானம், வானத்துல பறக்கக்கூடிய விமானம், இவ்வளவு உயிர்களை ஏற்றி கொண்டு விமானம் பறக்க போகுது. அதுவும் இப்பதான் டெல்லி டு அகமதாபாத் வரைக்கும் டிராவல் பண்ண ஒரு பேசஞ்சர் இந்த பிளைட்ல எதுவுமே ப்ராப்பரா ஒர்க் பண்ணலன்னு பதிவிட்டு இருந்தாரு. ஸோ அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு போற அந்த பிளைட்டை எடுப்பதற்கு முன்பாக இந்த விமானத்தில் எல்லாம் ப்ராப்பரா ஃபங்க்ஷன் பண்ணுதான்ட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் ஏன் செக் பண்ணல அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதனால்தான் இந்த இடத்துல எல்லாருக்குமே சந்தேகம் வருது. இந்த விமானம் எதனால் விபத்தை சந்தித்திருக்க கூடும் என்கின்ற துல்லியமான ரிப்போர்ட் பிளாக் பாக்ஸ் மூலமாக பெறப்பட்டாலும் உண்மையான ரிப்போர்ட்டை நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவாங்களா? அட என்னங்க நீங்க எல்லாத்துலயுமே அரசியலை உள்ள கொண்டு வந்து சந்தேக ரீதியிலேயே பார்த்துனுக்குறீங்களே அப்படின்ட்டு. எல்லாத்துலயும் அரசியல், எதுலையுமே அரசியல், எங்கேயுமே அரசியல். அரசியல் இல்லாம என்னங்க இருக்குது? காலையில நம்ம எந்திரிக்கும் போது குடிக்கிற டீல இருந்து நைட்டு கொசுவத்தி ஏற்றி வைக்கிறோம் இல்லைங்களா, அது வரைக்கும் எல்லாத்துலயுமே அரசியல். ஏன்னா பாருங்க, நம்ம கண்ணுக்கு, அதுவும் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே பெரிய பெரிய யானைங்க போறது தெரியாது. இதே பாருங்க, குட்டி பூனை போனா கூட நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு இந்த விமானத்தில் எல்லாம் சரியாக வேலை செய்கிறதா என்று ப்ராப்பரா பாருங்க எந்த அதிகாரிகளும் பார்க்க மாட்டாங்க. இதே அந்த விமானத்திலிருந்து குதிச்சு ஒரு பயணி தப்பிச்சிட்டாரா? எப்படி தப்பிச்சாரு? ஏங்க என்னங்க இது? அவர் நடந்து வரதை பார்க்கும்போது ஏதோ பெரிய விபத்து சந்தித்த நபர் மாதிரி தெரியலீங்களே, டீ குடிச்சிட்டு உள்ள இருந்து வெளியே வர மாதிரி தெரியுதுங்களே. அவரை நம்ம சோதிக்கணும். எந்த நாட்டை சேர்ந்தவர்? இந்திய நாட்டை சேர்ந்தவர் தான். பிரிட்டன் குடியுரிமை வாங்கி வச்சிருக்காரு. இருக்கட்டுங்க, பிரிட்டன் குடியுரிமை வச்சிருக்காராவது அப்ப கண்டிப்பா அவரை சோதிச்சாகணுமே. யார்ப்பா நீங்க? எங்க இருந்து வந்தீங்க? எப்படி டிராவல் பண்ணீங்க? டிராவல் பண்ணவங்க எப்படி நீங்க தப்பிச்சீங்க? எப்படி நீங்க முதல்ல குதிச்சீங்க அவ்வளவு உயரத்துல இருந்து? அதாவது ஏண்டாப்பா நம்ம தப்பி பிழைத்தோம், எல்லாரோட சேர்ந்து அந்த பிளைட்லயே போயிருக்கலாம் போல்துக அப்படின்னு தப்பி பிழைத்த அந்த நபர் நினைக்கக்கூடிய அளவுக்கு மேக்சிமம் சோசியல் மீடியால அவரை குறித்து என்னென்ன பதிவுகள் பதிவு பண்ணணுமோ அவ்வளவு பதிவு பண்றாங்க. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த விஸ்வாஸ் குமார் ரமேஷே என்ன சொல்லியிருந்தாரு? டமால் இந்த விமானத்திலிருந்து சவுண்ட் வந்தது, என்ன நடக்குதுன்னு தெரிவதற்குள்ளாகவே நாங்க வந்து எமர்ஜென்சி டோர் வழியா தப்பிச்சிட்டேன்னு சொல்லி. எமர்ஜென்சி டோரை எப்படி அவரு திறந்தாரு? வெல் ட்ரைன்டு பர்சனால மட்டும்தான் அந்த எமர்ஜென்சி டோரை எமர்ஜென்சி சமயத்துல டக்குன்னு பாருங்க உடனே இன்ஸ்டன்டா திறக்க முடியும். இவர் எப்படி திறந்தாரு? அதுவும் ஒவ்வொரு விமானத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த விமானத்தோட மாடல் மற்றும் வருஷத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த விமானத்தோட எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் டிசைனா டிசைன் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த போயிங் ரக 787 விமானத்தோட எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் இந்த டிசைன்ல தான் இருக்கும். இப்படி புஷ் பண்ணா, இப்படி புல் பண்ணா, இப்படி மேல திறந்தா ஓப்பன் ஆயிடும்னு இவருக்கு எப்படி தெரியும்? எப்படி இவர் கண்டுபிடிச்சி திறந்து வெளியே வந்தாரு? இவரை விடவே கூடாது, இவரை தான் முதல்ல விசாரிக்கணும். அதுவும் இல்லாம விமானம் நல்லா பறந்து கொண்டிருக்கும் போது லைட் எல்லாம் பிளிக்கர் ஆகிற மாதிரி இருந்தது. பயந்து போயிட்டு நல்லா பறந்து இந்த விமானத்தோட எமர்ஜென்சி டோரை திறந்ததால ஹேர் காத்தெல்லாம் உள்ள புகுந்து விமானம் மேலெழும்ப முடியாம இவர் தான் பண்ணிட்டாரோ, அதனால பாருங்க இவரை கண்டிப்பா விசாரிச்சே ஆகணும்ட்டு சமூக வலைதளங்கள்ல இவரை குறித்து எந்த அளவுக்கு டிசைன் டிசைனா கேள்வி எழுப்ப முடியுமோ அந்த அளவுக்கு சந்தேகத்தையும் கேள்வியும் எழுப்பினுக்கிறாங்க. இதை போன்ற இவ்வளவு பெரிய விமான விபத்து நடக்கும்போது சந்தேகம் எல்லா பக்கத்திலிருந்து எல்லார் மீதும் வரும். அதுவும் பாருங்க, இந்த வீடியோ பார்க்கும்போது சாதாரணமா நடந்து வராரு, என்னங்க இது, ஏதோ டீயோ டிஃபனோ சாப்பிட்டு வர மாதிரி வராரு, இவர் மீது அதிகப்படியாக சந்தேகம் இருக்குன்ட்டு இந்த காணொலி வெளியானதற்கு பிறகு இன்னும் அந்த சந்தேகம் அதிகமாக வலுப்பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. விசாரிக்கணும், அது ஒரு ஓரமா. உண்மையை பாருங்க, யாராலையும் மூடி மறைக்க முடியாது. என்ன உண்மை இருக்குன்ட்டு வெளியே கொண்டு வந்தா தீரணும். அடுத்து யாருங்க இந்த விமானம் பறக்கும் போது யாருங்க வீடியோ எடுத்தது? இவ்வளவு துல்லியமா கணிச்சு எடுத்திருக்காங்கன்னு சொன்னா அப்ப இந்த விமான விபத்தை சந்திக்க போகிறது என்று இந்த வீடியோவை படம் பிடித்த நபருக்கு தெரிஞ்சிருக்கா? யார் படம் பிடிச்சது? தேடுங்க அவரன்னு சொல்லி தேடுறாங்க. விபத்து நேர்ந்த சமயத்தில் இந்த வீடியோவை படம் பிடித்த நபர் யார் என்று கிடைக்கிறாரு. இந்த வீடியோவை படம் பிடித்த அந்த நபர் கிடைக்கிறாரு. அவர் பேரு ஆரியன் அசாரி என்பவர். இவர் ஒரு ஸ்டூடெண்ட், படிச்சு நிற்காரு, 17 வயது.
இவர் தங்கியிருக்கிற வீட்டுக்கும் அந்த அகமதாபாத்தில் அமைந்துள்ள மெகானி என்கின்ற விமான நிலையத்திற்கும் அருகில் உள்ளதால் விமானம் அடிக்கடிக்கு அங்கிருந்து கிளம்போதே ரொம்ப க்ளோஸ்ல பார்க்கக்கூடியவராம். மிகவும் பக்கத்துல இருக்கிற மாதிரியான விமானங்களை படம் பிடித்து இந்த ஆரியனோட கிராமத்துல உள்ள மக்களுக்கு நிறைய முறை காட்டுவாராம். அந்த வகையில வழக்கத்திற்கு மாறாக ரொம்ப க்ளோஸா இந்த விமானம் பறக்குதுன்ட்டு படம் பிடிக்க தொடங்கி இருக்காரு. எதிர்பார்க்காத வகையில திடீரென்று பறந்து கொண்டிருந்த விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறுகிறது. அந்த காட்சி தான் இந்த ஆரியன் அசாரியோட மொபைல்ல பதிவாகுது. இன்று உலகம் முழுவதும் இந்த விமானம் எந்த நிலையில் பறந்து கொண்டிருந்த சமயத்தில் விபத்தை சந்தித்தது என்பதை நிரூபிக்கிற அந்த வீடியோ காட்சி, உலகம் முழுக்க பார்த்து கொண்டிருக்கும் இந்த வீடியோ காட்சியை படமாக்கியது இந்த ஆரியன் அசாரி என்பவர் தான். அதுதான் பிரச்சனையே. உடனடியாக பாருங்க, இவரை விசாரிக்க தொடங்குறாங்க. எப்படி இந்த விமானம் விபத்தை சந்திக்க போகிறது என்பதை முன்கூட்டியே கணித்து தெரிந்து கொண்டு இவ்வளவு க்ளோஸா நீங்க வீடியோ படம் பிடிச்சிங்க, இதுக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா, நீங்க யாரு என்னன்னு இவரை பத்தின விவரங்களை தோண்ட ஆரம்பிச்சாங்களாம். ஏதோ ஒரு படத்துல சந்தான காமெடி, எந்த படம் சரியா ஞாபகம் இல்லை, நம்மளோட ரேஞ்சு கெப்பாசிட்டி எல்லாம் திருப்பி அழிக்கக்கூடாத நபர்களை திருப்பி அழிக்கிறதான் ஸ்டைலுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க, எவ்வளவு பெரிய பெரிய விஷயம் ஊருக்குள் நடந்துருக்குது. அந்த விமானம் லண்டனுக்கு புறப்படுவதற்கு முன்பாக கூட டெல்லி டு அகமதாபாத் டிராவல் பண்ண அந்த சமயத்துல எதுவுமே ஒர்க் பண்ணலன்ட்டு ஒரு பேசஞ்சர் இவ்வளோ பெரிய உண்மையை வந்து பதிவிட்டிருக்காரு. யாரும் கண்டுக்கல. ஆனா பாருங்க, விபத்து நடந்த பிறகு எப்படிப்பா படம் பிடிச்சிங்க, எப்படி கண்டுபிடிச்சிங்க, உங்களுக்கு முன்னாடியே தெரியுமான்ட்டு விசாரிக்கிற ஸ்டைலு அந்த காமெடியில வர ஸ்டைல் மாதிரியே இல்லைங்க. கிட்டத்தட்ட 270 உயிர்கள் அதிகாரப்பூர்வமாக வந்த தகவலுங்க. பிளைட்ல இருந்த 241 பேரை கூட்டியோ குறைச்சியோ சொல்ல முடியாது. அந்த விமானம் கீழே விழுந்ததில் பிஜே மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் அதை சுற்றியுள்ள பொதுமக்கள் மொத்தமாக 270 உயிர்களை பலி வாங்கிய விமான விபத்து. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக, அந்த விமானம் பறப்பதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கூட இவ்வளவு தூரம் டிராவல் பண்ற அளவுக்கு இந்த விமானத்தில் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் யாருமே சோதனை பண்ணல. சரிங்க, யாருமே சோதனை பண்ணல, யாருமே சோதனை பண்ணல, யாருங்க சோதனை பண்ணணும்? இது ஏர் இந்தியாவோட தவறுங்க. அதுக்கும் கவர்மெண்ட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஏர் இந்தியா அதிகாரிகளை போய் கேளுங்க அப்படின்ட்டு எல்லாத்தையுமே பாருங்க, ஏர் இந்தியா பக்கமே திசை திருப்போம் இல்லைங்களா? அப்போ கவர்மெண்ட்டுக்கும் இதை போல நடக்கிற விஷயத்துக்கும் எந்த சம்பந்தமே இல்லைன்ட்டு நம்பணும் இல்லைங்களா? அப்போ இந்த விமானம், விமான போக்குவரத்து துறையெல்லாம் மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற பாதுகாப்பு துறைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பாதுகாப்பு துறைக்குள்ள வராதுங்களா? வரும். எப்ப தெரியுங்களா? இந்த மாதிரி விபத்து நடக்கும் போது தான் எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லப்பா, ஏர் இந்தியா அதிகாரிகளை போய் கேளுங்கன்னு சொல்லி அவங்களை கை காட்டிடுவாங்க. ஆனால் பாதுகாப்புத்துறை எப்ப தெரியுமா யாருக்காக வருவாங்க தெரியுங்களா? தோ ஜியோ அம்பானி இருக்கார் இல்லைங்களா, ஜியோ அம்பானி அவருக்காக ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அட்டனன்ஸ் போடுவோம். ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அம்பானி விட்டு கல்யாணம் எப்படி மறக்க முடியும்? சும்மா 1 கோடி, 5 கோடி, 10 கோடி, 50, 100 கோடி கூட கிடையாது, ஆயிரக்கணக்கான கோடிகளை வாரி இறைச்சி பிரம்மாண்டமா செஞ்ச கல்யாணத்தை மறக்க முடியுமா அவ்வளவு சீக்கிரத்துல? அந்த கல்யாணத்துக்கு நிறைய விஐபிகள் வருவாங்க. அதுவும் பாருங்க, நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற விஐபிகள் மட்டும் கிடையாதுங்க, இன்டர்நேஷனல் விஐபிகள். இன்டர்நேஷனல் விஐபிகள் ஒரு பக்கம், இன்டர்நேஷனல் பிசினஸ் மேன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், நிறைய நாட்டோட அதிபர்கள் நிறைய நாடுகளோட அதிபர்கள் விசிட் பண்ணுவாங்க. அதனால பாருங்க, நிறைய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தேவைப்படுமே. என்னாஜி உங்களை தான் நம்பி இருந்தேன் நானு, என்ன நம்பிட்டு இல்லப்பா, நம்பினோர் கைவிடப்படாது. யாருப்பா, எந்த அதிகாரப்பா, யாருங்க அது? குஜராத்ல இருக்கிற ஜாம் நகர்ல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இல்லைங்களா? இல்லைங்க, சின்ன சின்ன விமானங்கள் இருக்கக்கூடிய சாதாரண ஏர்போர்ட்டுங்க, இருக்கக்கூடாதே. ஏன்பா என்னப்பா அது நடக்கிற ஒரு கல்யாணம், யார் வீட்டு கல்யாணம்? உடனடியாக எவ்வளவு சீக்கிரத்துல அந்த சின்ன சின்ன விமானங்கள் வந்து நிற்கக்கூடிய சாதாரண விமான நிலையங்களை எக்ஸ்டென்ஷன் பண்ணி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தரத்தை உயர்த்தணுமோ உடனடியாக உயர்த்துங்க. ஏங்க அதுக்கெல்லாம் நாளாவங்க நிறைய சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணணும். இருக்கட்டும், சட்டம் திட்டம் எல்லாமே நம்ம வகுக்கிறது தானுங்க. நமக்கு தேவைன்னு சொல்லும் போது ஒர்க் பண்ணாதா? ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணி ஆகணும். 10 நாள் 10 தினங்களுக்குள்ளாக பாருங்க, சாதாரண விமானங்கள் வந்து நிற்கிற சாதாரண விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாத்துங்க, மாத்துறாங்க. வெறும் 10 நாள், வெறும் 10 நாள் இருக்கிற எல்லா ஒட்டுமொத்த சட்ட திட்டங்களும் வளர்ச்சி பாருங்க. அம்பானிக்காக எல்லா டோரும் ஓப்பன் ஆகி மொத்தமும் பாருங்க 10 தினங்களுக்குள்ளாக மாறுது. சாதாரண சிறிய விமானங்கள் நாள் ஒன்றுக்கு வெறும் 6 விமானங்கள் வந்து நிற்கக்கூடிய அந்த சாதாரண விமான நிலையத்துல பாருங்க, இந்த அம்பானி வீட்டு கல்யாண நாள்ல 140 விமானங்கள் வந்து நிக்குதுங்களாம். இது எப்படி இருக்கு? சாதாரண விமான நிலையங்களை வெறும் 10 நாட்களுக்குள்ளாக, வெறும் 10 நாட்களுக்குள்ளாக இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்துறாங்க. எந்தெந்த அளவுக்கு எவ்வளவு ஃபெசிலிட்டிஸை உருவாக்க முடியுமோ எல்லாமே 10 நாட்களுக்குள்ள பண்ணி வெறும் 6 சிறிய விமானங்கள் வந்து நிற்கக்கூடிய அந்த விமான நிலையத்துல 140 விமானங்கள் வந்து இறங்குதுன்னா பாத்துக்கோங்க. அப்போ இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் யார் பண்ணி கொடுத்ததுங்க? 10 நாட்களுக்குள்ள எல்லா சட்டத்தையும் வளர்ச்சி சட்ட திட்டங்களை உள்ளடக்கி சாதாரண விமான நிலையத்தை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக இவ்வளவு சீக்கிரத்துல தரம் உயர்த்துவதற்கு யார் காரணமாக இருந்தாங்க? அந்த ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ற ஹவுஸ் கீப்பிங் அவங்களே பண்ணினாங்களா? இல்ல அந்த ஏர்போர்ட்ல இருக்கிற செக்யூரிட்டிஸ் அவங்களே அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஓகேப்பா கொஞ்சம் தரகுதா, எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்கப்பா, பிரச்சனை கிடையாதுப்பா. எங்க அந்த இடத்துல சாதாரண விமானம் வந்து நிற்கிதா, நான் டிரைவர் கிட்ட சொல்லிடுறேன், விமானத்தை ஓட்டுற டிரைவர் கிட்ட சொல்லிடுறேன், அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து நிறுத்திக்கங்கன்ட்டு. அங்க இருக்கிற அதிகாரிகள், ஸ்டாஃப்ஸ், செக்யூரிட்டி, ஹவுஸ் கீப்பிங் அவங்களுக்குள்ளாக முடிவு பண்ணி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை மாத்திட்டாங்களா? பாதுகாப்புத்துறை உள்ள வந்து இவ்வளவு வசதியை பண்ணி தரலன்றீங்களா? நமக்கு தேவையானவர்களுக்கு தேவை என்று வரும்பொழுது கொஞ்சம் கூட பிசிறு தட்டாம 100% சாரி 101% சம்பந்தப்பட்ட துறை ப்ராப்பரா ஃபங்க்ஷன் பண்ணும். இதே பாருங்க, என்னப்பா விமான விபத்தா, அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க, சம்பந்தப்பட்ட பிளைட்டோட ஓனர் யாரோ அவங்க கிட்ட போயிட்டு கிளைம் பண்ணிக்கங்க, கேட்டுக்கோங்க, எங்க கிட்டலாம் வராதீங்கன்னு சொல்லி இந்த சமயத்துல எஸ்கேப் ஆயிடுவாங்க. பாதுகாப்பு துறைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க, ஏர் இந்தியாவா அந்த அதிகாரிகளை கேளுங்கன்ட்டு. அப்ப இந்த மாதிரி ஏதாவது ஒரு விமான விபத்து நடந்தா அந்த இடத்துல கவர்மெண்ட்டுக்கும் பாதுகாப்பு துறைக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்க கம்பெனி போய் கேட்டுக்கோங்க பண்ணுவாங்க. கம்பெனியை போய் கேட்டா ஏன்பா பிளைட் ஓட்டின ஒரு தப்புப்பா, அவர் தேவையில்லாம எங்கேயோ போய் எதையோ பார்த்துனே இஷ்டானா நாங்க பொறுப்பான்ட்டு பைலட் மேல தூக்கி பழிய போட்டுடலாம். ஏன்பா என்ன லாண்டோட பிரச்சனை இங்க அந்த இடத்துல கொலை, ஏன்பா அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் கேளுங்கப்பா, அந்த இடத்துல என்னப்பா ஐயா அதுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, அந்த துறை அதிகாரிகிட்ட கேளுங்க. அப்ப அந்த கவர்மெண்ட் மூச்சு எவ்வளவு வேலை இருக்கு, நம்ம ஜியோட நண்பர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் இன்னும் எவ்வளவு ஃபேவர் பண்ணணும்னு தேடி தேடி பண்ண வேண்டிய வேலை இருக்குங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இதையெல்லாம் பெருசா நம்ம பார்த்து நிற்பாங்களா?
பார்க்கறோம், போயிட்டு பார்த்துருக்கோம். இப்போதைக்கு என்ன இதுக்கு பின்னணியில் இருக்குன்றத சொல்லுவோமே நிதானமா. ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, ஒரே ஒரு விஷயத்துல நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். இந்த விபத்து நடந்து இத்தனை தினங்கள் கழித்தும் இது வரைக்கும் பாருங்க, நம்ம ஜியோ ஜியை சுத்தி இருக்கவங்களும் காங்கிரஸ் கட்சி மேலேயும் நேரு அவர்கள் மீது பழி போடாம இருந்தாங்க. நேரு தான் காரணம் இந்த விமான விபத்துக்குன்னு சொல்லாம இருந்தாங்க இல்லைங்களா? அதுவே பெரிய விஷயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? இந்த காணொலியே முடிவடையல, நிறைவு செய்ய முடியல. இந்த காணொலி அடுத்து நாளைக்கு வெளியிடும் காணொலியில வேற ஒரு விஷயத்தை குறித்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க போறோம். நீங்க இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.